அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள், நல்லவர்கள், நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ்வின் மகத்தான கருணையின் காரணத்தினால் ரஹ்மத்தினுடைய இறுதி நாளிலே அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் அவனுடைய முழுமையான ரஹ்மத்தை நம் அனைவருக்கும் நிருப்ப நிரப்பமாக தந்தல் புரிவானாக. அதனுடைய பரக்கத்தினால் இம்மை மறுமையினுடைய எல்லா தேவைகளையும் முழுமையாக நிறைவேற்றி இம்மை மறுமையினுடைய எல்லா துன்பங்களை விட்டும் அல்லாஹ் பாதுகாத்து அருள் புரிவானாக. கண்ணியமிக்கவர்களே, இன்று ஓதப்பட்ட வசனங்களிலே அல்லாஹ் தஆலா கனவு சம்பந்தமான செய்திகளையும் அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். இன்னைக்கு பொதுவாக கனவு கண்டா நம்முடைய பழக்கம் எப்படி இருக்குன்னா, ஏதாவது ஒரு கனவை கண்டு முடித்தோன்னு நம்மளா ஒரு முடிவு பண்ணிக்கிறோம், இந்த கனவுக்கு விளக்கம் இதுதான். ஏன்னா போன தடவை இந்த கனவுக்கு விளக்கம் கேட்கும்போது இப்படி தான் அஜர்த்து சொன்னாங்க, ஆனால் இந்த தடவையும் அந்த கனவுக்கு விளக்கம் அதுதான் அப்படின்னு முடிவு பண்ணிடுறோம். கனவுக்கு விளக்கம் அது கிடையவே கிடையாது. ஒரு கனவை கண்டிருப்போம், இதே கனவை நான் கண்டால் எனக்கு ஒரு விளக்கம், என்னுடைய மனைவி கண்டால் அவர்களுக்கு விளக்கம், என்னுடைய மகள் கண்டால் அவர்களுக்கு விளக்கம், என்னுடைய பேத்தி கண்டால் அவருக்கு விளக்கம், என்னுடைய தாய் கண்டால் அவர்களுக்கு விளக்கம். அப்போ ஆள் மாற மாற, இடம் மாற மாற கனவுக்கு விளக்கங்கள் மாறிக்கிட்டே போகும். அப்போ எப்பவுமே கனவுக்கு விளக்கம் கேட்கும்போது யார்கிட்ட போய் கேட்டாலும் சரி, கனவுக்கு விளக்கம் சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா அப்படின்னு முதல்ல தெரிஞ்சிருக்கணும். தெரிஞ்ச பின்னாடி தான் அந்த கனவை போய் சொல்லணும். சொல் சொல்லும் போதே யார் கனவை கண்டாங்களோ அதை நேரடியாக சொல்லணும். நான் கனவு கண்டேன், எங்கள் அத்தா கண்டாங்க, என் மகன் கண்டாரு அப்படின்னு விளக்கத்தை சொல்லணும். ஒன்றுமே சொல்லாமல் கனவு மட்டும் விரும்பின முட்டையாக சொன்னோம்னா அதுக்கு விளக்கத்தை சொல்லவே முடியாது. அதாவது யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சிறைச்சாலையில் அநியாயமாக அடைக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்படி அடைக்கப்பட்ட நேரத்தில் ரெண்டு மனிதர்கள் சிறைச்சாலைக்குள்ளே புதுசாக வர்றாங்க, ரெண்டு வாலிபர்கள். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். அந்த ரெண்டு வாலிபர்களும் வந்த பின்னாடி ரெண்டு பேருமே கனவு கண்டு கேட்குறாங்க. ஒருத்தவங்க சொல்கிறாங்க, நான் அரசருக்கு மது புழிஞ்சு கொடுக்குற மாதிரி, திராட்சை ஜூஸை புழிஞ்சி மதுவாக கொடுக்குற மாதிரி நான் கனவு கண்டேன், என்ன விளக்கம் ஒருத்தர் கேட்குறார். இன்னொருத்தர் கேட்குறாரு, தலைக்கு மேலே ஒரு கூடையை வச்சிருக்கிறேன், அந்த கூடைக்கு மேலே நிறைய ரொட்டி துண்டு வச்சிருக்கிறேன், அந்த ரொட்டி துண்டை வானத்திலிருந்து வரக்கூடிய ஒரு பறவை, கழுகை போன்ற ஒரு பறவை, அது கொத்தி கொத்தி சாப்பிட்ற மாதிரி கனவு கண்டேன், இந்த கனவுக்கு என்ன விளக்கம்னு கேட்குறாங்க. கனவுக்கு விளக்கம் யார் கொடுப்பா? அவங்களா படிச்சுட்டு வந்து தெரிகிறதா? புக்கை பார்த்து கனவுக்கு விளக்கம் சொல்றதான்னா கிடையவே கிடையாது. அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் கனவினுடைய விளக்கத்தை அல்லாஹ் கற்றுக் கொடுக்கின்றான்.
சாதாரணமான பொதுமக்கள்ல சிலர் வந்து கனவுக்கு விளக்கம் சொல்லுவாங்க, ஆலிம்கள்ல சிலவங்க விளக்கம் சொல்லுவாங்க, சில ஷெய்குமார்கள், ஆரிஃபீன்கள், ஞானவான்கள் விளக்கம் சொல்லுவாங்க. எல்லாருமே விளக்கம் சொல்லுவாங்களா? சொல்ல முடியுமான்னா கண்டிப்பா விளக்கம் சொல்ல முடியாது. அல்லாஹ் யாருக்கு அந்த விளக்கத்தை கொடுத்திருக்கிறானோ அவங்க தான் கனவுக்கான விளக்கத்தை சொல்ல முடியும். யூசுப் அலைஹிஸ்ஸலாமுக்கு அல்லாஹ் கனவினுடைய விளக்கத்தை அல்லாஹ் கற்றுக் கொடுத்திருக்கின்றான். திருமறையில் அல்லாஹ் சொல்றான். அப்ப யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஒருத்தரை பார்த்து சொன்னாங்களா, அப்பா நீ கண்ட கனவு அரசருக்கு பணிவிடை செய்யக்கூடிய மதுவை பிழிந்து கொடுப்பதாக கனவு கண்டிய, உனக்கு என்ன விளக்கம்னா நீ அரசருக்கு பணிவிடை செய்வ, அப்படி போற சமயத்துல நான் சிறைச்சாலையில் அநியாயமா அடைக்கப்பட்டிருக்கேன்னு ஞாபகப்படுத்தியிருப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது கனவு கண்டவரை பார்த்து சொல்லுவாங்க, உனக்கு ஏதோ ஒரு தப்பு செஞ்சு உன்னுடைய கடைசி நிலைமை என்னன்னா தூக்கு தண்டனை போட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னு கனவுக்கு விளக்கம் சொல்லி அனுப்பிட்டாங்க. கடைசியில் நிதர் நிதர்சனமா அதே மாதிரியே அமைஞ்சிச்சு. ஆனா கனவுக்கு விளக்கம் பெற்று அவங்க போன பின்னாடி மறந்துட்டாங்க. யார் கனவுக்கு விளக்கம் சொன்னாங்களோ அவங்கள மறந்துட்டாங்க. இது ஒரு பக்கம். அல்லாமா இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கனவுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய மாமேதை, அவங்கள்ட்ட ஒருத்தர் வர்றாரு. வந்து ஒரு கனவுக்கான விளக்கம் வேணும் அப்படின்னு கேட்கிறார். ஒரு பெரிய வெள்ளை மாளிகை, ஒரு பெரிய வெள்ளை மாளிகை, அதுக்கு உள்ள இன்னொரு வெள்ளை மாளிகை, அதுக்கு உள்ள மஞ்சள் மாளிகை, மொத்தம் மூணு மாளிகை. ஒரு வெள்ளை மாளிகை, அதுக்குள்ள இன்னொரு வெள்ளை மாளிகை, அதற்குள்ள ஒரு மஞ்சள் மாளிகை, இப்படி மூணு மாளிகையை நான் பார்க்கிறேன். இந்த முதல் மாளிகையை தாண்டி ரெண்டாவது மாளிகையை நான் எடுக்கிற மாதிரி கனவு கண்டேன். இந்த கனவுக்கு என்ன விளக்கம்னு கேட்டார். அல்லாமா இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி சொன்னாங்களா, இந்த கனவு யாரு கண்டதுப்பான்னு கேட்டாங்களா. இல்லை இல்லை ஒருத்தர் கேட்க சொன்னாங்க, நான் தான் கண்டேன் அப்படின்னு வேகமாக சொல்லிட்டார். உண்மையிலே நீ தான் கண்டியா, வேற யாரும் கண்டாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை நான் தான் கண்டேன் அப்படின்ட்டார். உடனே சொன்னாங்க, இவருக்கு தூக்கு தண்டனை கொடுத்துருங்க, மரண தண்டனை கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. இவர் பதறி போய் சொன்னாரு, இல்லை நான் காங்கல்ல, இன்னொரு தந்து கண்டதாக சொல்ல சொன்னாரு, நான் உங்கள்கிட்ட வந்து சொன்னேன்னு. முதல்ல என்ன கேட்டேன், யார் கண்டதுன்னு கேட்டேன், நான் தான் சொன்னேன். ரெண்டாவதும் கேட்டேன், நான் தான். மூணாவதும் கேட்கும்போது நான் தான் சொன்னேன். அப்ப இதனுடைய தண்டனையை நீ தான் அனுபவிச்சு ஆகணும். இந்த கணவனுடைய விளக்கம் என்ன தெரியுமா? வெள்ளை மாளிகை, முட்டை, முட்டையை குறிக்கக்கூடிய வாசகம். ஒரு முட்டையை எடுத்துக்கிட்டோம்னா வெள்ளை கருவு, வெள்ளை ஓடு வெளியே இருக்குது, அதுக்குள்ள வெள்ளை கருவு இருக்கு, அதுக்குள்ள மஞ்சள் கருவு இருக்குது. இதே போலதான் மனிதன் கடைசியாக செல்லக்கூடிய வீடு கபருஸ்தான். இந்த கபருஸ்தான் ஒரு மாளிகை, அதுக்கு உள்ள கஃன் என்று சொல்லக்கூடிய இந்த ஆடை உள்ளே போர்த்தப்பட்டிருக்கின்றது. அதுக்கு உள்ள நம்முடைய உடம்பு இருக்குது. இவர் என்ன செய்யறாருன்னா, இவருக்கு வேலை என்னன்னா, இவருக்கு தொழில் என்னன்னா, எந்த கபருஸ்தானில் ஒரு மையத்தை அடக்கினாலும் சரி கபருஸ்தானுக்கு நேராக போயிடுவார். போய் இவருக்கு பொழப்பு என்னன்னா அந்த கபருஸ்தானை தோன்றுறது. அடக்கின அன்னைக்கே போய் அந்த கபருஸ்தானை தோண்டுவார். தோண்டி முடிச்ச உடனே கபருஸ்தான மையத்தில் போர்த்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த கஃன் துணி இருக்குதே, இதை எடுத்து போய் திருடி விற்கிறதா அவருடைய வியாபாரம். இது இப்படி வளமையா இருந்திருக்குது. இவர் கண்ட கனவு யதார்த்தமாக வெளியே பார்க்கறதுக்கு ஏதோ பெரிய மாளிகை ராஜ பாரம்பரியத்திற்கு உட்கார்ற மாதிரி அவர் கனவு கண்டதுக்கு விளக்க நினைச்சு நான் தான் கண்டேன்னு சொன்னாரு. கடைசியில் அவருக்கு கிடைச்ச தண்டனை என்பது தூக்கு தண்டனை என்பதை பார்க்கின்றோம். எனவே கனவை காணக்கூடிய நேரத்தில் யாரிடத்திலே விளக்கம் கேட்கின்றோமோ அவங்களுக்கு விளக்கம் தெரியுமான்னு முதல்ல தெரிஞ்சுக்கிறணும், கேட்டுக்கிறணும். அதுக்கு பின்னாடி தான் கனவை சொல்லணும். கனவை பலருக்கு மத்தியில பகிரங்கமாக சொல்லக்கூடாது. கனவை சொல்லும் நேரத்திலே தனிமையிலே சொல்ல வேண்டும். அப்படி சொன்னதற்கு பின்பாக உங்க கனவுக்கு விளக்கம் சொல்லிட்டாங்கன்னா கேட்டுட்டு பேசாமல் போயிட்டே இருக்கணும். கனவுக்கு விளக்கம் சொன்ன பின்னாடி அதற்கு இந்த கனவுக்கு உண்மையிலே இந்த தான் விளக்கமா, வேறு ஏதாவது விளக்கம் இருக்குதா அப்படின்னு திரும்ப நீங்கள் கேட்டீங்கன்னா நீங்கள் என்ன நினைச்சீங்களோ அந்த கனவு பழிச்சு போகும். அதனால் என்றைக்குமே கனவை கண்ட உடனே இதுதான் கனவுடைய விளக்கம் என்பதாக நாம் முடிவு செய்யக்கூடாது. விளக்கம் தெரிந்தவிடத்திலே கனவுக்கான விளக்கத்தை கேட்டு தெரிய வேண்டும். அப்படி தெரியவில்லை என்றால் அல்லாஹ்விடத்திலே, யா அல்லாஹ், நான் கண்ட கனவு நன்மையாக இருந்தால் நன்மையாக ஆக்கிக் கொடு, அது தீமையாக இருந்தால் அந்த தீமையிலிருந்து என்னை பாதுகாத்து விடு என்பதாக பாதுகாப்பை தேட வேண்டும் என்பதை மார்க்கம் சொல்லித் தந்திருக்கின்றது. வாழும் வாழ்க்கையிலே நல்ல கனவுகளை கண்டு அதனுடைய